ஹலோ நண்பர்களே வணக்கம். வாங்க, அன்றைக்கி வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருள், எல்லா வீட்டிலும் இருக்க வேண்டிய பொருள் அருவாமனைங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஜெகநாதன் சில்வர் அருவாமனை ஒர்க்ஸுங்க, அவர் தான் ஃபோன் நம்பரு. ஆமாம், உள்ளே போயிடலாம். ஐயா பார்த்தீங்களா, தீட்டிக்கிட்டு இருக்காரு அருவாமனையை. இது ஃபுல்லாக திங்ஸ் எல்லாம் நல்லா வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வாங்க வாங்க, அப்படியே ஓடி வந்துருங்க. ஐயா ஐயா அருவாமனை ஐயா, அவர் கேட்கவே இல்லை போல சவுண்டு. வணக்கம் சொல்லுங்க, அவர் ஆய் சொல்லுங்க. ஆ சரிங்க, தீட்டுங்க. இவர் வந்து அருவாமனை வந்து தீட்டுறவர், நல்லா பதங்க பதங்க வைக்கிறவர். இவர் வந்து கொஞ்சம் கோச்சோம்னா பதம் குறைச்சிருவார் போல தெரியுது. நல்லா தீட்டி எடுக்கிறாரு. ஐயா கொஞ்சம் மேலே தூக்கி காட்டுங்க. ஆமாம், சீப்பை போட்டு சீவனம். சீப்பு என்ன ஒரு சீப்பு. ஆ பல பலன்னு தெரியுதுங்கய்யா. வெரி குட் வெரி குட்ங்க. ஆ போதுங்க போதுங்க. இவர் வந்து நல்லா பதம்படுத்துகிறவர். இவர் பதம் பண்ணால் தான் நம்ம வந்து காய்கறிலாம் டக்கு டக்குன்னு வெட்ட முடியும். அந்த அளவுக்கு பதம்படுத்துவார். சரிங்கய்யா, போதுங்கய்யா, போட்டுருங்கய்யா. அடுத்து பார்த்தீங்கன்னா தீட்டி தீட்டி இந்த அடுக்கி வச்சுருக்காரு. ஆனால் அங்கிட்டு சூடாக இருக்கிறனால தட்டில் இரும்பு தட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. வேறு பிளாஸ்டிக் பையில் போட்டோம்னா அந்த சூடு தாங்காதுன்றக்காக இவங்க வேலையை முடிச்சிருவாங்க. இது வந்து என்ன மிஷின் பார்த்தீங்கன்னா அடுத்து போயிடுவோம். இது என்ன மிஷின் பார்த்தீங்கன்னா அந்த அருவாமனை தேங்காய் சுருள்றோம்ல, தேங்காய் துருவி அப்படின்னுவோம். அதை வந்து முன்னாடி வர்றது ஷார்ப்பாக இருக்கு பாருங்க, அதை பூரா வந்து அப்படியே ஒரே அமுக்கில் கட் பண்ணிடுதுங்க. சூப்பராக அடிச்சதுங்க, டை மாதிரி இருக்குங்க அந்த அச்சு டை. இது போல் வந்து கட்டைங்க, அருவாமனைக்கு அடியில் வைக்கிற கட்டை நிறையா வச்சுருக்காங்க. சரி, ஆள் லெவல் இன்னைக்கு, அதனால் கொஞ்சமாக தான் காமிக்க வேண்டியது இருந்துச்சு. நிறையா குடன் பக்கத்தில் பெரிய குடன் இருக்குங்க பாருங்கள். வித விதமாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க. பதம் பண்ணி பதம் பண்ணி அடுத்த பார்சல் பண்ணுவாங்க. ஒரு ஐம்பது அருவாமனை வேணும் மேக்ஸிமம், மினிமம் ஐம்பது அருவாமனை, மேக்ஸிமம் ஆயிரம் அருவாமனை வேணும், பத்தாயிரம் அருமானை அருவாமனை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்குங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஹோல்சேல் ரேட்டுக்கு உங்கள் வீட்டுக்கே அமுச்சு விட்ருவாங்க. அதனால் எதுவுமே நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் இப்போ அவர் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணிக்கோங்க. நேரடியாக அவர் தொடர்பு கொண்டுக்குங்க. இல்லையா நேரடியாக வந்து அவரை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அவர் யா கடையை பார்த்துக்குங்க. உங்களுக்கு டவுட்டே வேணாம். இது வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தொழிலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னுக்காக தான் இந்த விளம்பரம். இதை வந்து பெருசாக வந்து நினச்சிடாதீங்க. வாங்க இங்கே பாருங்கள், இது ஒரு பிளேட்டு பார்சல் பண்ணி கேட்குறவங்களுக்கு அப்படியே பேப்பர் சுற்றி பார்சல் பண்ணி வச்சுருக்காங்க. ஓட்டையை போட்டு வச்சுருக்காங்களா, அப்படியே போல்ட்டு அந்த ஒரு அருவாமனைக்கு அந்த ஒரு போல்ட்டு இதெல்லாம் போட்டு பிளேட்டு எல்லாம் வச்சு வச்சுருவாங்க. அப்படியே மொத்தமாக பார்சல் பண்ணிடுவாங்க. இப்படி நிறையா வெட்டி வெட்டி நிறையா வச்சுருக்காங்க, கணக்கே இல்லாத அளவுக்கு. உங்களுக்கு தேவைன்னா ஃபோனை போடுங்க, ஆர்டரை போடுங்க, அள்ளிட்டு போங்க. மக்களே அள்ளுங்க, மக்களே அள்ளுங்க, அந்த அளவுக்கு வச்சு வச்சுருக்காங்க.
ஏன்னா இப்போ ஆன்லைனில் ஃபுல்லாக நல்ல நல்ல வித்தியாச வித்தியாசமாக மாடல்லாம் வருது. ஆனால் இப்படி ஒரு ஒரு தொழிலாளி வந்து அழகாக கையில் கை வண்ணம் பண்ணிக்கிட்டு பதமாக கொடுக்குறாரு. டிசைன் டிசைனாக வாங்கி விற்போமே. ஒரு தள்ளு வண்டியில் வச்சு விற்பாங்க, ரோட்டோர கடை வச்சு விற்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஃபோனை போட்டு எவ்வளவு அருவாமனை எவ்வளவு எவ்வளோ கம்மியாக தரீங்கன்னு எல்லா டீட்டெயிலும் கேளுங்க அவர்கிட்ட. எதுக்கும் அவர் அண்ணன் வந்து சலிச்சுக்கிறவே மாட்டார். ஃபோனை போட்டு நீங்கள் பாட்டு கேட்டு ஐம்பது பீஸ் வேணும், நூறு பீஸ் வேணும்னு ஆர்டரை போட்டு வாங்கிக்கோங்க. ஏங்க நீங்கள் வாட்டுக்கு தள்ளி விட்டு போயிடாதீங்க, அருவாமனை தானே அப்படின்ட்டு. வீட்டில் அருவாமனை இல்லாத வீடே கிடையாதுங்க. பார்த்துக்குங்க. தேங்காய் துருவலுக்கு அருவாமனை தான் வேணும், காய் அறுக்க அருவாமனை தான் வேணும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாட்டி அருவாமனை கண்டிப்பாக வீட்டில் இருக்கணுங்க. அந்த அளவுக்கு பயனுள்ளதுங்க அது. இப்படி சாக்கில் போட்டு பார்சல் பண்ணி கொடுத்துருவாங்க, வீட்டுக்கே வந்துடும். ஓகேங்களா? விதவிதமாக இருக்குங்களா? இதுதான் இந்த அருவாமனை மாடல்கள்லாம். உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ, என்ன மாடல் மாதிரி உங்களுக்கு தேவை இருக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவருக்கு அமுச்சு விட்ருங்க வாட்ஸ்அப்புக்கு. அவர் அதை பார்த்து முடியுமா முடியாதான்னு சொல்லிடுவார். இது வந்து பக்கத்தில் வந்து ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூல் பக்கத்தில் எத்தாப்புல தான், இந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இந்த அருவாமனை கம்பெனி இருக்குது. அதனால் இந்த நம்பர் நீங்கள் அலைய வேண்டியதில்லை. நம்பர் ஒன் டோல்கேட்லேருந்து அப்படி லால்குடி போகிற வழியில் அமிர்த மகால் இருக்கும். மேலே வாலாடி பக்கத்தில் அமிர்த மகால் இருக்கும். அந்த மகால் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும். இந்த மாதிரி நல்ல தகவல் வேணும்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.